This video is sponsor is buymote E-Shopping. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே வந்து கிடைக்குது. அப்புறம் வந்து இது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் தான். பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த வீ நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இதில் வந்து கிடைக்குது. பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட் வந்து நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே கிடைக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை பார்க்கலாம். இன்றைக்கி உள்ள டுவெண்ட்டி டூ கேரட்டோட விலை என்னங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
அடுத்தது வாங்க, ஃபர்ஸ்ட் வாங்க நம்ம அந்த வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா தொண்ணூறு பைசா இன்றைக்கி. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு ரூபா. பார்த்தீங்கன்னா பத்து பைசா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தி ஏழு ரூபா இருபது பைசா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. பார்த்தீங்கன்னா எண்பது பைசா வந்து கம்மியாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஒம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பத்து. பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறு. பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து கம்மியாயிருக்கு. ஆயிரம் கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரம். பார்த்தீங்கன்னா நூறுரூவா வந்து கம்மியாயிருக்குது. வெள்ளையோட விலை ஆயிரம் கிராமுக்கு ஒரு கிராம் பத்து ரூபா வந்து கம்மியாயிருக்கு. அடுத்து வாங்க தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இப்போ வாங்க ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க இன்றைக்கி தங்கத்தோட விலை. இருபத்தி நாலு கேரட்டோடது ஐம்பத்தஞ்சு ரூபா அதிகமாகிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி இருபத்தி நாலு. பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பது. பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பது எண்பதாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு. பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது. இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு கேரட்டோட வந்து ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்க அதை பார்க்கலாம்.
இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி ஐநூற்றி இருபது. பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வந்து கம் அதிகமாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதாயிரத்தி நானூறு. பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி பத்து, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபது. பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வந்து கம் அதிகமாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது இன்றைக்கி. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொ தொள்ளாயிரத்தி அறுபது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி நூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூறு. பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வந்து அதிகமாக இருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்றாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம். பார்த்தீங்கன்னா நாலாயிரரூபா வந்து அதிகமாகிருக்கு பதினெட்டு கேரட்டோட விலை. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வந்து பதினெட்டு கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் இந்த சேனலில் வந்து புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறுபடியும் இந்த வீடியோ போட்டு பண்ண முடியும், அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனல் வழியாக தான் இந்த தங்க விலையை தெ விலையை தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.